பாப்பா வந்துட்டான். இங்க பாரு. முன்ன பார்த்தோம். முன்ன போனீங்களே, எங்க தான் விடாதாங்க.
சில நூறு வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் வீரபயங்கரம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வீரங்கிஐய்யனார் கோவில். ஏன் இவ்வளோ லேட்டு?
உள்ள வரீங்களே,
அப்படி விட்றா, அப்படி விட்றா.
டவர்ல பாப்பா எடுக்கல சொல்லி போன்
நாங்கள் டவர் எடுக்கல, அதான் ஃபோன் அடித்தேன், அதனால தான். உள்ளார அங்கே
இல்லைன்னா நான் எப்போ வாங்குறேன்? அது இப்போ வந்து எனக்கு வந்து இங்கே டார்ச்சில் அடிக்கும். அதை இப்போ வந்து பேங்க் இதில் கட்டி புத்தகத்தில் நான் எழுதி வாங்கலை. அப்போ வந்து நான் எங்கன்னா வாங்கி ஒரு ஆளுக்கு 30,000 வாங்கி செலவு பண்ணிட்டு வந்துட்டேன். அதை கொடுக்கணும், அப்புறம் இன்னும் உரம் எடுக்கணும், அதெல்லாம் பண்ணணும் குட்டிக்கு.
பக்கத்துல நடக்கிற கடை முடியாத பையங்க தான் படிக்கிறாங்க.
எவ்வளோ குதிரை சிலை பாருங்க.
வந்து எங்க பங்காளி படிக்கிறாங்க. அந்த எங்க மாமா பையன்.
குதிரை தான் ஓரப்பட்ட குதிரையாக இருக்குது. பரவாயில்ல, மதியானம் முடிச்சிட்டு நல்ல லஞ்சு. கறியாப்பா ஆட்டுக்கறியா? நம்ம அக்கா தான் குழம்பு ஊற்றுனாங்க, நல்ல அக்கா.
யாரு யாரு?
நான் இந்தா
பாப்பா கீழே கொட்ட போது இந்த பக்கம் வாங்கி.
இங்கே வச்சுக்கிட்டா வாடா, இங்கே வச்சுக்கிட்டா. அம்மா இங்கே வந்துடா. முடிஞ்சிருச்சா ஃபங்க்ஷனு? எல்லாம் போகலாமா வீட்டுக்கு?
அதான் நானும் பாத்து நாங்க வெளியே கால் பண்ண சொல்றேன். எல்லாம் சோறு இங்கே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. எடுத்துலாம் போக மாட்டாங்க வீட்டுக்கு. யாரும் இங்கே அதான்
இந்த கோயில் கட்டி ஒரு 100 வருஷம் இருக்குமா?
நாங்களா வந்து கல்யாணம் வந்தாங்க போக்கா போய் போகலாம்.
ம்.
அந்த ஒரு எந்த வாரத்தை எந்த காலத்தில் அக்கா வராங்க.